ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பயிற்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ராசியிலே இருக்கிறார். அடுத்த மாதம் பெயர்ச்சியாக இருக்கின்றார். கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள், 7.5 ஆண்டு, 7.5 சனியில் 5 ஆண்டுகள் நீங்கள் கடக்கப் போகின்றீர்கள். ரெண்டிலே வரக்கூடிய சனி பகவான் குருவின் வீட்டிலே வரப்போகிறார். அதனால் அதற்குண்டான தைரியமும் வெளிச்சமும் மனத்தில் ஒரு தன்னம்பிக்கையும் கட்டாயம் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உருவாகும். அது இந்த மாதத்திலிருந்தே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தெரிய ஆரம்பிக்கும் என்பதே உண்மையாகும். எது எப்படியாக இருந்தாலும் ராசிநாதன் ராசியிலே இருப்பதினால் உங்களுடைய அடிப்படை வாழ்க்கை வசதிக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பெயர் புகழுக்கும் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எந்த விதமான சங்கடங்களும் வராது என்பதே தெளிவு. 11ஆம் தேதிக்கு பிறகு 5, 8 கூடிய புதன் உங்களுடைய ராசியிலே சேர்வார். 12ஆம் தேதிக்கு பிறகு 7 கூடிய சூரியனும் சேர்வார். அதனால் 1ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலன்களே தரும். இருந்தாலும் சூரியனுடன் சனி சேர்வதினால் ஒரு சில சங்கடங்கள் உண்டாகும். அது உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ, தந்தை மகன் கருத்து வேறுபாடுகளோ அல்லது அவர் 7ஆம் வீட்டு அதிபதி என்பதினால் ஒரு சில காரணங்களுக்காக கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில சங்கடங்கள் வரலாம். பெரிய சங்கடங்களாக இருக்காது. ஆக 1ஆம் வீட்டு பலனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதமும் சரி, இனி வரக்கூடிய நாட்களும் சரி, மிக மிக அற்புதமாக உங்களுக்கு அமையும் என்பது தெளிவு. 1ஆம் வீட்டு பலனான அடிப்படை வசதிகள் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் இந்த மாதம் வெற்றி மாதமாக உங்களுக்கு அமையும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குருவாகின்றார். அவர் 4 இருக்கின்றார். 4 கூடிய சுக்கிரன் 2 பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை நீங்கள் நல்ல அற்புதமான பரிவர்த்தனையாகும், அதிர்ஷ்ட பரிவர்த்தனையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். 2 ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் 2 சுக்கிரன் உச்சமடைந்திருப்பதனால், 2ஆம் வீட்டு அதிபதி குரு 4 இருப்பதினால் குடும்பத்தில் இவ்வளவு நாள் தடைப்பட்ட விஷயங்களும் சரி, பொருளாதார விஷயமும் சரி, உங்களுடைய சிந்தனைகள் செயல்களுக்கு உண்டான வெற்றியும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, எந்தெந்த வகையிலெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்காமல் போயிருந்ததோ இந்த மாதம் அதற்குண்டான வசதியும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக 2ஆம் வீட்டின் மூலமாக தழுவிக்கொள்ளும். மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்தியும் பணங்களும் கட்டாயம் வரும். கடன்பட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஈடுபட்டு இருக்கின்ற துறையின் மூலமாகவோ அல்லது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ தொழில் மூலமாகவோ மிக பெரிய அளவிலே அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். அதன் மூலமாக பணம் பெரிய அளவிலே வரும். கடன் இருப்பவர்கள் நிச்சயமாக அதை நீங்கள் அடைத்து விடலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்திற்கு தேவையான மிக பெரிய அளவிலே ஆடம்பர பொருட்கள், பொன்னகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். காரணம், உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரெண்டிலே உச்சமடைந்திருப்பது சகல விதமான சௌபாகியங்களுக்கும் நன்மைக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் உகந்ததாகும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் முழு அளவிலே ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். விஐபிகள் தொடர்புகள் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கு ஒரு மரியாதை ஏற்படும். உங்கள் சொல்லுக்கே இனி செல்வாக்கான காலகட்டமாக இந்த மாதம் அமையும். எல்லா வகையிலும் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றிக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் வழிவகுக்கக்கூடிய மாதமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிடக்கூடாது. வாய்ப்புகள் வரும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் செவ்வாய். அவர் 4 இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த புதன் பகவான் ஆரம்பத்திலே 11ஆம் தேதி வரை 12 மறைகின்றார். அந்த செவ்வாயும் 8ஆம் பார்வையாக பார்க்கின்றார். அதனால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு சில வீண் விரைய செலவுகளும் அல்லது வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இல்லது கருத்து வேறுபாடுகள் ஆரம்பத்திலே வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் 12ஆம் தேதிக்கு பிறகு வீடு கொடுத்த புதன் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் ஆயிடுவார். அதன் பிறகு உங்களுடைய தைரியமும் சரி, நட்பு வட்டாரங்களும் சரி, இளைய சகோதர சகோதரிகளும் சரி, எல்லா வகையான நன்மைகளும் வாய்ப்புகளும் கூடி பிரகாசமாக கூடி வரும். எடுத்த காரியங்களில் மிக பெரிய அளவில் வெற்றியும் 12ஆம் தேதிக்கு பிறகு கட்டாயம் வரும். இளைய சகோதரர்கள் சகோதரிகள் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வரும். உங்களுடைய முயற்சிக்கு அவர்கள் பக்கத்துணையாக இருப்பார்கள். பலர் உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் வரும். பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்களும் உங்களுக்கு வெற்றி பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் கட்டாயம் அமையும் என்பதே மூன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு மூன்றாம் வீடும் மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ரெண்டிலே பரிவர்த்தனையாக இருக்கின்றார். முதலிலே ரெண்டாம் வீட்டிற்கு சொன்னது போல 2ம் 4ம் பரிவர்த்தனை என்பதால் அந்த 4ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. உங்கள் உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் மகிழ்ச்சி பொங்கும். தாயாரின் மூலமாக பலருக்கு சொத்து சுகங்கள் வரலாம். குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனமாக சொத்துக்களோ பணங்களோ நகைகளோ சகோதரர் வகையிலோ அல்லது தாய் தந்தையர்கள் வகையிலோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. திருமணத்திற்காக முயற்சி செய்கின்ற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதிர்ஷ்டமான பெண்ணோ அதிர்ஷ்டமான மாப்பிள்ளை அமைவதற்கு வாய்ப்புகளும் கட்டாயம் உள்ளது. காரணம் சுக்கிரன் உச்சம் என்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் கைகூடும். முதலிலே சொன்னது போல குடியிருப்பு மாற்றங்களும் இந்த மாதம் உண்டாகும். தாயாரின் மூலமாக நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஆரம்பத்தில் சற்று மந்தமாக இருந்தாலும், கிரகிப்புத்தன்மை சற்று குறைவாக இருந்தாலும், கவனச்சிதறல்கள் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் அதெல்லாம் சரியாகிவிடும். அற்புதமான முறையிலே படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். பலருக்கு முதலில் சொன்னது போல குடியிருப்பு மாற்றங்களும் வரும். வசதியான வீட்டிற்கு குடிபோவீர்கள். வசதி இன்றைய சூழ்நிலையை காட்டிலும் நல்ல வீட்டிற்கு குடிபோவீர்கள். சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகமும் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்பும், பலர் பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் கட்டாயம் வரும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இளையவர்களாக இருந்தால் பலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் வருவதற்கே வாய்ப்புகள் உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் புதனாகின்றார். 5இலே செவ்வாய் இருக்கின்றார். வீடு கொடுத்த செவ்வாய் புதன் தான் வீட்டிற்கு 8இலே மறைகின்றார். இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை இருப்பதினால் மறைவு தோஷம் பெரிய அளவில் பாதிக்காது. இருந்தாலும் ஆரம்பத்தில் 5ஆம் வீட்டின் மூலமாக பிள்ளைகள் வகையில் தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். 12ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும். 5ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்வார். அப்பொழுது பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். வைத்திய செலவுகள் இருந்தாலும் நோய்கள் இருந்தாலும் அதெல்லாம் பூரணமாக சரியாகிவிடும். அவருடைய வயதிற்கேற்ற வளர்ச்சியை கட்டாயம் காணலாம். 5ஆம் வீட்டின் மூலமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை கட்டாயம் காண்பார்கள். பலருக்கு வீட்டுகளில் பிள்ளைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் படிப்புக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகள் வகையில் நல்லது நடக்கும். நிச்சயமாக பிள்ளைகள் வகையில் சுப விரயங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. அதற்காகவும் நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு முக்கியமான காரணம் 5ஆம் வீட்டிற்கு 12இலே குரு பகவான் இருப்பதும் ஒரு காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 6ஐ வைத்து பார்க்கும்பொழுது பெரிதாக பாதிப்பு, மிக பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. நான் ஆறாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது கடன் தொல்லையோ எதிரி தொல்லையோ போட்டி பொறாமையோ நோய் தொல்லையோ பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. பெரிய அளவிலே பாதிக்காது. மிக கூடிய விரைவிலே உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டம் அடுத்த மாதம் வருகின்றது. அதனால் ஒரு சில சின்ன சின்ன சங்கடங்கள் ஆறாம் வீட்டின் மூலமாக வருமே தவிர உடல் ரீதியாகவோ சிறிய சிறிய விஷயங்கள் மூலமாகவோ அதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எந்த பாதிப்பும் இருக்காது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடிய சூரிய பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 8இலே 12ஆம் தேதி வரை மறைந்திருக்கின்றார். ஏழாம் வீட்டை ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்கின்றார். 12ஆம் தேதி வரை குடும்பத்திலும் சரி, கணவன் மனைவிகளும் சரி, வெளி நட்பு வட்டாரத்திலும் சரி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் கருத்து வேறுபாடுகளோ சங்கடங்களோ வரலாம் என்பது தெளிவு. அதன் மட்டும் இல்லாமல் ஏழாம் வீட்டு அதிபதி தனக்கு 6இலும் ராசிக்கு 12இலும் மறைவதனால் குடும்பத்திற்காகவோ குடும்ப விஷயத்திற்காகவோ அல்லது படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ தற்காலிகமாக கணவன் மனைவிகள் பிரிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது சுப பிரிவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலர் வேலைக்காகவும் அல்லது தொழிலுக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தசாபுத்தி சரியில்லாதவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரலாம். இல்லது வைத்திய செலவுக்காக வீண் விரைய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு வரலாம். காரணம், தான் வீட்டுக்கு 6இலே மறைந்தது மட்டும் இல்லாமல் ராசிக்கும் 12இல் இருக்கக்கூடிய சூரியனால் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். ஏழாம் வீட்டிற்கு களத்திரக்காரன் சுக்கிரனும் 8இலே மறைந்திருப்பதும் ஒரு காரணம் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 12ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும். 12ஆம் தேதிக்கு பிறகு அவர் ராசியிலே இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். சூரியனுடன் சனி பகை என்றாலும் பெரிய சங்கடங்கள் வராது. காரணம், அவர் வீட்டை அவர் பார்ப்பதினாலும் ராசிநாதன் ஆட்சி பெற்றிருப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக நிலைமைகள் கட்டாயம் சீராகிவிடும். இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் மாத பிற்பகுதியில் கும்பராசிக்கார ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல முறையிலே திருமணம் கட்டாயம் கைகூடுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. முயற்சி கட்டாயம் செய்து அதை நீங்கள் வெற்றிகரமாக திருமண முயற்சிகள் ஏற்பாடு செய்து கொள்ளலாம்.
உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 12லும் பிறகு அவர் ராசியிலே இருக்கின்றார். 8ஆம் வீட்டை சுக்கிரன் குரு செவ்வாய் பார்ப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதல், அசிங்கம், அவமானம், விபத்து போன்ற விஷயத்திற்கு பதிலாக குறிப்பாக சுக்கிரன் குரு பார்வையால் எதிர்பாராத அதிர்ஷ்டமோ தனப்பிராப்தியோ ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பட்டம் பதவி உயர்வோ அல்லது பண உயர்வோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் காத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்களோ விபத்துக்களோ மான மரியாதை போகக்கூடிய தர்ம சங்கடமான சூழல்களோ வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிர பகவானாகின்றார். உங்களுடைய ராசிக்கு கும்பராசிக்கு 4க்கும் 9க்கும் உடைய சுக்கிர பகவான் உச்சமடைந்திருப்பதினால் ஒரு பக்கம் தாய்க்கும் யோகம், ஒரு பக்கம் தகப்பனாருக்கும் யோகம் என்பதனால் 9ஆம் வீட்டு அதிபதி 2லே உச்சமடைந்திருப்பதால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் உண்டாகும். குறிப்பாக தந்தையால் சகலவிதமான சௌபாகியங்களும் சொத்து சுகங்களும் நன்மைகளும் அவரால் பட்டம் பதவிகளோ அல்லது பட்டங்களோ அல்லது பதவிகளோ பண உயர்வுகளோ அவருடைய ஆதரவால் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அல்லது பிதிர்ராஜ சொத்துக்கள் உருவாகலாம். 12ஆம் தேதி வரை குருவினுடைய பார்வையும் பிதிர்காரகன் சூரியன் வாங்குவதும் பல வகையான நன்மைகளை ஏற்றம் உங்கள் கட்டாயம் தரும். இந்த காலகட்டத்தில் அவர் உச்சமாக இருப்பதினால் 9 கூடிய 2லே உச்சமாக இருப்பதினால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் தழுவும். உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறும். சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் 10ஆம் வீட்டை பார்க்கின்றார். 11ஆம் வீட்டை 10ஆம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதினால் 10ஆம் வீடு பலமடைகின்றது. ஆனால் உங்கள் தொழில்துறையில் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. ஒரு பக்கம் ஜென்மசனி இருந்தாலும் நிச்சயமாக தொழில்துறையில் எவ்வளவு கடினமான உழைப்புகள் இருந்தாலும் தொழில்துறை நிற்காமல் கட்டாயம் போகும். 10ஆம் வீட்டிற்கு 11ஆம் வீட்டு அதிபதி குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினாலும் 11ஆம் வீட்டு அதிபதிக்கு 11ஆம் வீட்டிற்கு குருவினுடைய வீட்டிற்கு செவ்வாய் பார்வை கிடைப்பதனால் இது ஒரு நல்ல விஷயங்கள். இந்த ரெண்டு வீட்டு 10ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் மாறி மாறி குரு செவ்வாய் பார்வை இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்கள் முன்னுக்கு வருவார்கள். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை வளர்ச்சியை நோக்கி நிச்சயமாக அவர்கள் தொழில்கள் செல்லும் என்பது தெளிவு. அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் இதே நிலைமை தான் கட்டாயம் உண்டு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வரும். பலருக்கு இடமாற்றங்கள் வரலாம். இடமாற்றங்கள் வந்தால் நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் எதிர்காலத்திற்கு பல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலர் தொழில் மூலமாக தங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் சமுதாயத்தில் உயர்வதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே கோச்சார கிரகத்தில் இருக்கிறது என்பதும் மிக முக்கியமான விஷயங்களாகும். ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 11ஆம் வீட்டை செவ்வாய் பார்க்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி நாளிலே பரிவர்த்தனையோடு இருக்கின்ற காரணத்தினால் எடுத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றி அடையும். மூத்த சகோதர சகோதரர்கள் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். நீங்கள் எடுக்கின்ற காரிய முயற்சிகள், எடுக்கின்ற காரியங்கள் முழு வெற்றியும் அடைவீர்கள். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும், நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்கு இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. சரியா எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் நீதிமன்றங்கள் இல்லாத மற்ற குடும்பத்திற்குள்ள மற்ற விஷயங்களோ இருந்தால் உங்கள் நலம் விரும்பிகள் மூலமாக பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் வரும். அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பது 11ஆம் வீடும் 11ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய செவ்வாயும் தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றது.
உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். 12 ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் இருந்து குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் உங்களுக்கு பிள்ளைகளுக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் கணவன் மனைவிக்குள்ளாக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது. ஒரு சிலருக்கு குருவினுடைய பார்வையால் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் ஏற்படும். அதன் மூலமாக சுப விரயங்கள் ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது 12ஆம் வீட்டிற்கு தெரிவிக்கும். 12ஆம் வீட்டிற்கு கும்பராசிக்காரருக்கு ஏற்படக்கூடிய பலன்களாக ஆகும். ஆக february மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருப்பதால் மிக விரைவிலே ஜென்மசனி நீங்கி இருப்பதினால் தைரியமாகவும் வீரியமாகவும் நீங்கள் எடுத்து முன்வைத்த காலை பின்வைக்காமல் உழைத்து ஒரு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக தேடிக்கொள்ளலாம். அதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம். february மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் 3 காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லி உள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.